ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச இந்த குமுட்டி கீரை தான் எப்படி கிடைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த கீரையை எப்படி கழுவி தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த கீரையில நிறைய சத்துக்கள் இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமா இருக்கு. இப்பெல்லாம் இந்த கீரை அதிகமா கிடைக்கிறது இல்ல. நாங்களே ஊருக்கு வந்ததுனால கிடைச்சது, இதை வச்சு செய்யறோம். நாங்க சென்னையில இதெல்லாம் பார்க்கவே முடிய மாட்டேங்குது இந்த கீரையெல்லாம். இப்ப இந்த கீரையை கடையறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சட்டியில தண்ணி ஊத்தி வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இப்ப இந்த கொதிக்கிற தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கீரையும் சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தண்ணியிலேயே இந்த கீரையும் சேர்த்து வேகட்டும். நாங்க தக்காளி ஆட் பண்ண மாட்டோம், அப்படியே பச்சையாதான் கடைவோம். தக்காளி ஆட் பண்ணா அந்த கீரையோட கலரே மாறிடும், அதோட தன்மை மாறிடும்னு சொல்லிட்டு நாங்க எப்பவுமே தக்காளி எந்த கீரைக்குமே ஆட் பண்ண மாட்டோம், அப்படியே பச்சையாதான் செய்வோம். இப்ப பாருங்க, அந்த கீரை அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துருச்சு. இப்ப அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த கீரை கூட சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். இப்ப இதை ஒரு மத்த வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த கீரை கடையும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர் மாறாம அது அப்படியே பச்சை கலரா எந்த சத்தும் மாறாம அப்படியே இருக்கு. உங்களுக்கு வேணும்னா கூட கொஞ்சம் தாளிச்சு கொட்டிக்கலாம்.